உன்னால் முடியும் தம்பி தம்பி, அட உனக்கு இருக்கும் உன்னை நம்பி. அதுதான் சொல்ல வேண்டியது இருக்கு. சாராய கங்கை ஒண்ணும் காஞ்ச மாதிரி இல்லை. இன்னைக்கு வரைக்கும் சட்டசபையில சாராயம் தான். தோல்வி நிலை என நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா? வாழ்வை சுமையென நினைத்து தாயின் கனவை மிதிக்கலாமா? கற்றுக் கொடுக்கிறோம் நாங்கள். பிள்ளைகள் உங்கள் வீட்டின் செல்வங்கள் அல்ல, தமிழ் தேசிய நாட்டின் செல்வங்கள். கற்றுக் கொடுக்கிறோம். நீ போய பசிங்கிற சொல்ல இல்லாமல் உங்கள் மகன் இந்த நாட்டில் ஒழிக்கல. நான் உண்மையிலேயே பிரபாகரன் மகன் இல்லை. பாலும் முட்டையும் இருந்தா ஏதுடா பசி? பால் முழுமையான உணவு. எங்க திரும்பினாலும் பண்ணை வச்சிருப்பேன், மாடு பண்ணை. என் பிள்ளைகளுக்கு ஒரு லிட்டர் பாலியா அஞ்சு முட்டையா அடிச்சுட்டு போயா பள்ளிக்கூடத்துக்கு போயா. எல்லா இடத்துலையும் ஜிம் வச்சிருப்பேன். ஏத்தியா உடம்ப தூக்கியா, டாஸ்மாக்க முடியா, குடிப்பகத்தை முடியா, படிப்பகத்தை திரையா, அறிவை தேடி ஓடு. நாளைய வரலாறு உன் நிலையில தேடி ஓடி போ. படி படி படிடா. சுவாசிப்பது போல வாசிப்பதை பழக்கமாக்குடா. போடா படிடா. யுனெஸ்கோ நிறுவனம் சொல்லுது, முன்பெல்லாம் அறிவில் சிறந்தவர்கள் யூதர்களாக இருந்தார்கள், இப்போது அவர்களை முந்திக் கொண்டு தமிழர்கள் போகிறார்கள். அதை அதை நிலைப்படுத்துவேன், இன்னும் அதிகரிப்பேன். ஆங்கிலம் எங்களுக்கு ஒரு மொழி பாடம், தமிழ் பயிற்று மொழி. எந்நாட்டு அறிவியலை, எந்நாட்டு புவியியலை, எந்நாட்டு வரலாறை, எந்நாட்டு வேள்மையை எதற்காக நான் ஆங்கிலத்தில் படிக்கணும்? ஆங்கிலம் ஒரு மொழி பாடம். ஆங்கிலேயருக்கு இணையாக ஆங்கிலம் எழுத படிக்க பேச புலமை பெற்ற பிள்ளைகளாக என் உயிர் பிள்ளைகளை நான் உருவாக்குவேன். அறிவார்ந்த பிள்ளைகள், ஒழுக்கத்தில் சிறந்த பிள்ளைகளாக தமிழ் தேசிய பிள்ளைகளை உருவாக்குவேன். இவர்கள் தோற்று போனவர்கள் என் உடன் பிறந்தவனே. சென்னை கன்னிமாரா நூலகத்திலே இடமில்லை. அறிவி பசி கொண்டு அன்னை தமிழ் சமூக பிள்ளைகள் அலைகிறார்கள். நூறு ஏக்கரிலே நூலகம் கட்டுவோம் என்றால் அறிவார்ந்த சமூகமாக இது மாறுகிறது என்ற அர்த்தம். அந்த இடத்தில் தோற்று போனார்கள். சென்னல் சென்ட்ரல் சிறையிலே, மத்திய சிறையிலே இடமில்லை. அதை இடித்துவிட்டு புழலிலே நூறு ஏக்கரில் சிறை வளாகம் கட்டுவோம் என்ற இடத்திலே தோற்று போனார்கள். ஒரு குற்ற சமூகத்தை உருவாக்கி விட்டார்கள். எந்த நாட்டிலே நூலகத்தில் கூட்டம் அதிகரிக்கிறதோ அந்த நாடு அறிவார்ந்த சமூகம். சாராய கடைக்கு இல்லாத பழச்சாற்று கடையிலே எங்கே கூட்டம் கூடுகிறதோ அது ஆரோக்கியமான சமூகம். எந்த இடத்திலே சிறையில் கூட்டம் குறைந்து மருத்துவமனையில் கூட்டம் குறைகிறதோ அது ஒழுக்கமான சமூகம், உடல் நலமுற்ற ஆரோக்கியமான சமூகம் என்று பொருள். ஆனால் மருத்துவமனையிலே எச்சி துப்பினால் எந்த நோயாளி தலையிலாது விழும், கோர்ட்டு வாசலில் நின்று துப்பினால் எந்த குற்றவாளி தலையிலாது விழும். அவ்வளவு கூட்டங்கள் கூடுகிறது என்றால் இது குற்ற சமூகம். எதை நோக்கி போகிறது என்று நீ வார். இவர்கள் தோற்று போனவர்கள்.
ஒரு நல்ல நாட்டை, நல்ல குடிகளை படைக்க தவறியவர்கள். இவர்களுக்கு தெரியாதா? மலையை இவர்களால் உருவாக்க முடியாது. இயற்கையின் அரும்பெரும் கொடை, அது பூமி தாயின் மார்பு என்று இவர்களுக்கு தெரியாதா? மணலை வித்தால் மறுபடி உருவாக்க முடியாது என்று தெரியாதா? மணல் இல்லாமல் எப்படி வீடு கட்டுவாய் சீமான் என்று அறிவார்ந்த கேள்வி எழுப்புகிற பெருமக்களே, அன்னை தமிழ் சமூகத்தில் தமிழ்நாட்டு குடிகளின் மக்களின் தே மணல் தேவைக்கு மட்டும்தான் மணல் அள்ளப்பட்டதா? இல்லை. அருகில் இருக்கிற எல்லா மாநிலங்களுக்கும் எடுத்துக்கொண்டு வித்தீர்கள். அந்நிய தேசங்களுக்கு, அரபு நாடுகளுக்கெல்லாம் கப்பலில் ஏற்றிக்கொண்டு காசு சம்பாதித்து வித்தீர்கள் வித்தீர்கள். ஐநூறு ஆண்டுகளுக்கு போக வேண்டிய மணலை இருபத்தைந்து ஆண்டுகளிலே வித்து முடித்து விட்டீர்கள். மணல் தீர்ந்த பிறகு மலையை கைவித்து விட்டீர்கள். எம் சாண்ட் என்று, மலை மணல் என்று தோற்று போனீர்கள். நீங்கள் சொந்த நாட்டு குடிகளுக்கு துரோகம் செய்து விட்டீர்கள். அவன் சொல்றான்ல, அதிகாரத்தில் இருப்பவனே உன் வளத்தை திருடி விற்க தயாராகிவிட்டான் என்றால் அப்படிப்பட்ட ஆட்சியாளர் உனக்கு அமைந்திருப்பானேயானால் நீ சபிக்கப்பட்டவனடா, நீ சபிக்கப்பட்டவன் என்கிறான். டாஸ்மார்க் அரசு விற்கிதே, அருமை உடன் பிறந்தவனே, தம்பி தங்கைகளே, இந்த ஆத்து மணலை அரசு மூணு அடி அல்லணும்னு சட்டம் போட்டுச்சு. அந்த மூணு அடிக்கு அள்ளி ஒரு இடத்தில் வைத்து நாட்டு குடிகளுக்கு மணல் தேவைக்கு அதை வித்திருந்தால் எவ்வளவு நியாயமா இருக்கும். நீ தனியார் கொடுத்தவனை இரும்பு கை கொண்டு பொக்களை நிந்திரத்தை வச்சு முப்பது அடிக்கு அள்ளிட்டானே. ஏரியை விட்டு குளத்தை வெட்டினவன் ஆத்துக்குள்ள குளத்தை ஏரியை வெட்டிட்டு போயிட்டானே. சொல்லு, ஆத்துக்குள்ள மரம் முளைத்து நீ பார்த்திருக்கிறாயா? இரு கரையிலும் நாணல் புல்லுதான் முளைக்கும். ஆனால் இன்றைக்கு ஆற்றுக்கு நடுவாலை மரங்கள் முளைத்தது காரணம் மணலை அள்ளிவிட்டு மண் வந்து விட்டது, முளைத்துட்டது. எந்த இடத்தில் இவர்கள் உனக்கு உரிமையை வைத்திருக்கிறார்கள் சொல்லு? என்ன உரிமை வைத்திருக்கிறார்கள்? இவர்கள் தோற்று போனவர்கள், இவர்கள் இறந்து போனவர்கள். சும்மா ஆக்சிஜன் வச்சு உயிரோட இருக்கிற மாதிரி வச்சு பிள்ளை போட்டுக்கிட்டு இருக்காங்க நம்மகிட்ட. அவங்க செத்து போயிட்டாங்க பல ஆண்டுக்கு முன்னாடி. சும்மா அதிகாரத்தில் இருக்கனால நாங்கெல்லாம் நல்லாட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம், நல்லாட்சி. ஒரே ஒரு கேள்விதாங்க. எங்க தாத்தன் ஒருத்தர் இருந்தான், அவன் படிக்கல. சுந்தரம்னு ஒரு இயக்குனர். அவர்கிட்ட போய், ஐயா ஆ சொல்லுண்ணே, நம்ம நம்ம ஆட்சியில் இருந்த சாதனைகள் எல்லாம் ஐயா ஒரு படமா எடுத்து இந்த தியேட்டர் எல்லாம் நியூஸ் மாதிரி ஓட்டலாம் ஐயா அப்படின்னு. சரி, என்ன செஞ்சிருக்கா சாதனை? ஐயா நம்ம பள்ளிக்கூடம் கட்டியிருக்கோமையா, ஊர் ஊருக்கு பள்ளிக்கூடம் கட்டியிருக்கோம்யா. சரி, அப்புறம் ரோடு போட்டிருக்கோம்யா. அப்புறம் நிறைய அணைகளை கட்டியிருக்கோம்யா. அப்புறம் கேட்டுக்கிட்டே வர்றாரு. அவர் கேட்குறாரு, சரி பள்ளிக்கூடம் கட்டியிருக்கான், பிள்ளைகள்லாம் போய் படிக்குது இல்லை? ஆமாம் படிக்குது. அப்புறம் ரோடு போட்டிருக்கோம், சனமெல்லாம் நடக்குது இல்லை? ஆமாம் நடக்குது. அணை கட்டியிருக்கோம், விவசாயம் எல்லாம் பயன்படுத்துறாங்கல்ல? பயன்படுத்துறாங்கல்ல. அதான் தெரியுது, அப்புறம் எதுக்கு படம் போட்டு காட்டுற?
அதான் தெரியுதே, பிள்ளை படிக்குது, பிள்ளைக்கு தெரியுது, பெத்த ஆத்தாள படிக்க தெரியுது, சனம் போகுது, போட்டது யாருன்னு தெரியும் தெரியுது, அணையை கட்டினது யாருன்னு தெரியுது, அது விவசாயி பயன்படுத்துறான்னு தெரியுது. இதுக்கு என்ன படம் போட்டு காட்டுற? உங்களுக்கு திரும்ப எங்கள் ஊர் பார்த்திபனூர்னு ஒரு ஊர், எனக்கு பக்கத்து ஊர், அதில் ஒரு அணை கட்டணும். அவன் கடைசி அந்த அணைகளுக்கெல்லாம் வெள்ளை அடிச்சாங்க பாருங்க, ஒரு ஐம்பது ஆண்டு அழிச்சோன்னே அதுல இவங்க பேர் எழுதிட்டாங்க. அணையை கட்டினவன் காமராஜன் பேர் எழுதி போடல, வெள்ளை அடிச்சு விட்டாங்க பாருங்க, இவங்க பேரை மொக்க மொக்க எழுதிட்டாங்க. திருக்குறள் எழுதுனது கருணாநிதினு ஒரு தலைமுறை நம்புதில்ல. சிரிக்கிற தொலைக்காட்சியிலே ஒரு மாணவி சொல்லுது, இந்த குறளை ஐயா கலைஞர் அவர்கள் இந்த குறளில் சொன்னது போலங்குது. அதிலே நம்ம கள்ளச்சாரம் குடிச்சு வச்சிருக்கலாம், அதுக்கே அந்த நேரம் நமக்கு கிடைக்கல. இவங்களை என்ன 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 செய்யலான்ற நீ? எது ஒண்ணு புதுசா செஞ்சாங்க. வள்ளுவருக்கு குறளோவியம் எழுதி குறளோவியம் தந்த கலைஞரே, தொல்காப்பியம் தொல்காப்பியம் தந்த கலைஞரே. அவன் மார்க்சியங்காருக்கு எழுதின தாயை கலைஞரின் தாயின்னு இவர் எழுதிட்டு இந்த மார்க்சியங்காருக்கே மறந்துட்டாங்க கலைஞரின் தாய். ஐயோ ஐயோ, இது ஒரு கூட்டம். அது ஒரு தவறு நடந்துருச்சு. நான் உங்களோட பிறந்தது, நீங்க எங்களோட என்னோட பிறந்தது, இது ரெண்டுல ஏதோ ஒண்ணு தவறு, பெரிய தவறு. விட்டுட்டு போகவும் முடியல. சரி என்ன பண்றது, கூட பிறந்துட்டு தூரத்துக்கு போராடிட்டா சாபம்னு போராடிட்டு கிடக்குறேன். போட்டா போடு, போடலைன்னா போ. நீ உதயசூரியனுக்கு போடு, அவன் வீட்டில் விடியும், உன் வீட்டில் உன் வீட்டில் உன் வீடு இருட்டாத்தான் கிடக்கும். அறுபது ஆண்டுகளை ஆட்சி செஞ்சு நம்ம ஆத்தாவை ஆயிரம் ரூபாய்க்கு கையேந்தி வச்சது சாதனைன்னு பேசுறான். தோற்று போனார்கள்டா அவர்கள், தோற்று போனார்கள். ஆயிரம் ரூபாய் என்றால் ஒரு மாதத்துக்கு ஆயிரம் என்றால் ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய். முப்பது ரூபாய் சம்பாதிக்க வக்கில்லாத நிலையில என் ஆத்தாவை வச்சவன் வேண்டாம். எவன் ஒரு இட்லி ஐம்பது ரூபாடா, முப்பது ரூபாய்க்கு வச்ச இதே ஆடுதுங்கிறது முட்டா பயலு. ஐயோ, அவன் தான் சொல்றாங்கடா ஏன் கள்ளச்சாராயம் குடிச்சாங்கன்னு. நானூறுரூவாய் ஆகுதுங்க ஒரு குவார்டர் குடிச்சு வீட்டுக்கு வர்றதுக்கு, ஐநூறுரூவா தாங்க கூலி. நூறுரூவாயை வீட்டுக்கு கொண்டு வந்து புள்ள குட்டியில எப்படி காப்பாத்துறதுங்க? இதுனா அறுபது ரூபாங்க, ரெண்டு பொட்டலம் பிடிச்சா கூட நூற்றி இருபது, மீதி முந்நூறுரூவாய் கொண்டு வந்து வீட்டில் கொடுத்துட்றோங்க. அதனால தாங்க அந்த கருமத்தை குடிச்சோம்னு பேசுகிறேன். தோற்று போனார்களடா தம்பி தங்கச்சி, தோற்று போனவர்கள் இவர்கள். தெருவில் அவர்கள் போகும்போது ஏளனமா, ஐயோ ஏண்டா வெக்கம் இல்லாம நீங்களும் வேட்டி சட்டை கட்டி தெருவில் திரியுங்க அப்படி ஏளனமா அப்படியா?
இவங்களே சாகாம இன்னும் திரியுறாங்க, மானம் கட்டு வெக்கம் கட்டு. நம்ம எதுக்குடா, நம்ம எங்கடா தோற்றம்? சொன்ன சொல்ல மாறலடி, எவனோடும் சேர்க்க இல்லை, தனிச்சு போட்டி. எத்தனை கோடி பேர வரல, நான் தெருக்கோடியில் கூட நிக்கிறேன், உன் கோடி எனக்கு வேண்டாம். ஓட்டு போட்டா போடு, போலைன்னா போ. சாதி பார்த்துக்க, எனக்கு போடாத. சாதி பார்த்து போடாத. சாதி பார்க்காம என் தங்கச்சி தமிழச்சின்னா போடு. அவளை சாதி பார்த்து நீ படையாச்சி வன்னியர்னு போட்டா போட்டாத, உன் ஓட்டு எனக்கு என் தங்கச்சிங்க தீட்டு போட்டுறாத. நீ மீதி ரெண்டு பேரும் படையாச்சுன்னா அவனுக்கே போட்டுரு, எங்களை விட்டுரு. அந்த வாடையே வேணாம்னு தான் நாங்கள் வேற வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நீ படையாச்சி கூட்டம் போட்டு பறையர் போவியா, பறையர் கூட்டம் போட்டு படையாச்சி போவியா? ஆனா உன் மகன் போட்டு படையாச்சியும் பறையாச்சி பக்கத்துல பக்கத்துல உட்காந்துருக்கேன். இதாண்டா புரட்சி. தமிழன்ல ஒருத்தனை நீ பொதுத்தலைவனாக விட்டிருக்கியா? அரை நூற்றாண்டுகள்ல எங்க ஐயா வந்தா என்ன சாதி கட்ட, எங்க அண்ணன் திருமா வந்தா என்ன சாதி கட்ட, கார்த்திக் வந்தா என்ன சாதின்னு கட்ட, கொங்கு ஈஸ்வரன் வந்தா என்ன சாதின்னு கட்ட, எங்க அப்பா ஓபிஎஸ் வந்தா என்ன, எவன் வந்தாலும் தமிழன் எவன் வந்தாலும் சாதி கட்ட, தமிழன் இல்லாத எவன் வந்தாலும் அப்படியே தலைமையேற்ற. இது உன் நோய். சரித்திரமே எழுதிடும் காலம் உண்டு, உன்னால் முடியும் தம்பி தம்பி, அட உனக்கு இருக்கும் உன்னை நம்பி. அதுதான் சொல்ல வேண்டியது இருக்கு. சாராய கங்கை ஒன்னும் காஞ்ச மாதிரி இல்லை. இன்னைக்கு வரைக்கும் சட்டசபையில சாராயம் தான். இப்ப முடிஞ்சிருச்சா மொத்த பேரும் பாருங்க இந்த பக்கம் சரு புருன்னு இப்படி போயிட்டு இருப்பாங்க. என்னால முடிஞ்சது இந்த விக்கிரவாண்டி தொகுதி மக்களுக்கு. அவங்க பதினஞ்சாயிரம் நினைச்சிருக்காங்க, நான் இருபதனாயிரமாவது கொடுக்க வச்சுட்டு தான் போவேன். ஆமா ஆமா. இப்ப மூக்கு தீன்னு இருக்கான், தோடு தொங்கட்டான்லாம் உள்ள வரும். ஆண்களுக்கு மோதிர கடை கூட வாய்ப்பு இருக்கு. ஆமா, எல்லாத்தையும் வாங்கிக்க, மானத்தோட மைக்கில் போட்டு. தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா? வாழ்வை சுமையென நினைத்து தாயின் கனவை மிதிக்கலாமா? தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா? வாழ்வை சுமையென நினைத்து தாயின் கனவை மிதிக்கலாமா? உடமையை இழந்தோம், உரிமையை இழந்தோம், உணர்வை இழக்கலாமா? உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை மறக்கலாமா?
விடியலுக்கில்லை நேரம், விடியலுக்கில்லை தூரம், விடியும் மனதில் இன்னும் ஏன் பாரம்? உன் நெஞ்சம் முழுவதும் வீரம் இருந்தும் கண்ணில் இன்னும் ஏன் ஈரம்? யுத்தங்கள் தோன்றட்டும், ரத்தங்கள் சிந்தட்டும், பாதை மாறலாமா? ரத்தத்தின் வெப்பத்தில் லட்சங்கள் வேகட்டும், கொள்கை சாகலாமா? யுத்தங்கள் தோன்றட்டும், ரத்தங்கள் சிந்தட்டும், பாதை மாறலாமா? ரத்தத்தின் வெப்பத்தில் லட்சங்கள் வேகட்டும், கொள்கை சாகலாமா? உடமையை இழந்தோம், உரிமையும் இழந்தோம், உணர்வை இழக்கலாமா? உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை மறக்கலாமா? தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா? வாழ்வை சுமையென நினைத்து தாயின் கனவை மறக்க மிதிக்கலாமா? இந்த பாட்டை இந்த பாட்டை நம்முடைய தலைவர் ஊமைவழிகள் அண்ணா ஆபாவாணன் எழுதி மனோஜ் கவையான் அவர்கள் இசையமைத்தது. மெட்டெல்லாம் நம்ம அண்ணன் போட்டது ஆபாவாணன்கிறவன். இந்த பாட்டை ஈழதாயகத்தில் நம்முடைய தலைவர் ஒரு தேசிய கீதம் போல பயன்படுத்தினார். எப்படி வருது வருது? வாழ்வை சுமையென நினைத்து தாயின் கனவை நீ மிதிக்கலாமாடாங்கிறது. யுத்தங்கள் வரட்டும்டா, ரத்தம் சிந்தட்டும்டா, பாதை மாறலாமாடா. அது மாதிரி எத்தனை தோல்வி எதுவும் வரட்டும்டா, நம்ம கொள்கை மாறலாமாடா, கொள்கை சாகலாமாடா, போட்டும்டா. எனக்கு ஒண்ணும் இல்லை, நான் தோற்று போய் அப்படியே கூட போவேன், எனக்கு ஒண்ணும் இல்லை. என் தலைவன் எனக்கு சொன்னதுதான், நம் இனத்திற்கென்ற வரலாறு கிடையாது, இலக்கிய சான்றுதான். அருண்மொழி சோழனும் அரசேந்திரனும் சோழ மண்ணை ஆண்டார்கள். கோயில் காட்டுது, கரிகாலன் கல்லணை சொல்லுது, வேற ஒண்ணும் இல்லை. சிலப்பதிகாரம் சொல்லுது, பாண்டி நெடுஞ்செழியன் மதுரை ஆண்டான்னு, வேற சான்று இல்லை. அப்ப தலைவர் என்ன சொல்றாரு? நமக்கென்று வரலாறு இல்லை, ஆனால் ஒரு இனம் தன் விடுதலைக்காக போராடி செத்தது என்ற வரலாறாவது நமக்கு வரட்டுங்கிறார். தன்னலமற்று நல்ல அரசியலை மலரச் செய்ய, நல்ல ஆட்சியை உருவாக்க தமிழ் தேசிய பிள்ளைகள் தூய உள்ளத்தோடு போராடி செத்தார்கள் என்ற வரலாறாவது இந்த வளத்தில் வரட்டும். போட்டா போடு, போலன்னா போ, இதுக்கு மேல உன் விருப்பம். போட்டாச்சு போட்டாச்சு, உதயசூரியன் தான் போட்டாச்சே, பல ஆண்டு போட்டாச்சு.
மாத்தி போடு. பருப்பு சாம்பாரையே அம்மா ஒரு வாரம் வச்சா சாப்பிடுவியா? கோச்சுப்ப மாட்டா? என்னம்மா அதே வைக்கிறாங்க. அறுபது வருஷமா ஒரே சின்னத்துக்கு ஓட்டு போடுறவனுக்கு வெக்கம், மானம், சூடு, ஜொரணை ஒண்ணும் கிடையாது. என்னத்தை கண்டுட்ட நீ? என்னத்தை கண்டுட்ட? மொத்த தமிழனும் ஒத்த குடும்பம் வாழ்றதுக்கு உழைச்சிட்டு கிடக்குற நீ. கருணாநிதி ஒரு குடும்பம் வாழ்றதுக்கு நீ உழைச்சிட்டு கிடக்குற, ஓட்டு போட்டு கிடக்குற. உனக்கு மானம் கெட்டு போய் ஒரு அஞ்சாண்டு உங்க பிள்ளைகள் கையில ஆட்சியை கொடுத்து பாரு, பூமியின் சொர்க்கம் அதை மாத்திரமா இல்லையான்னு பாரு. உலகத்தின் தலை சிறந்த நாடு அது மாறுன்னு பாரு. ஊழல் லஞ்சம்ங்கிற வார்த்தை இந்த நாட்டுல இருந்துச்சுன்னா நான் கள்ளச்சாராயம் குடிச்சு வச்சாரம் குடிச்சு சாயிரண்டா இருக்கான்னு சொல்றேன். ஊழல் லஞ்சம்ங்கிற வார்த்தை, ஊழல் லஞ்சம்ங்கிற வார்த்தை இருக்கான்னு பாரு. நீ பசிங்கிற சொல், ஏழ்மை வறுமை இருக்கான்னு பாரு. ஒழிச்சிருவேன். ஏன்? நானே விவசாயம் செய்வேன், நானே ஆடு மாடு வளர்ப்பேன், நாட்டுக்கோழி வளர்ப்பேன், பட்டுப்பூச்சி வளர்ப்பேன், தேனீக்கள் வளர்ப்பேன், மீன் வளர்ப்பேன், பானை நானே செய்வேன், நெசவு நானே செய்வேன், மீன் பிடிக்கிறதையும் நானே செய்வேன். படகு நான் வாங்கி கொடுத்தேன் மீனவனுக்கு, மீன் பிடிறான்னு. நான் வந்த பிறகு சிங்களனை தொற்ற சொல்றான் மீனவனை பார்க்கிறேன். அவன் சோறு கொண்டு போறானோ பெட்ரோல் கொண்டு போறானோ, கையெறி குண்டு ஐம்பது, அதிநவீன ஆயுதங்கள், வெல் ட்ரைன்டு ட்ரைனிங் நானே கொடுப்பேன். ஓய்வற்ற மிலிட்ரி பல ஆளுகள் எங்கால் இருக்கான் கொடுப்பேன். நெய்தல் படைன்னு ஒன்று கட்டுவேன். படகுக்கு ரெண்டு வீரனை ஏற்றி விடுவேன். கூடி மீன் பிடிக்கிற எவனாவது வந்தா தூக்குடா, நடு கடல்ல தூக்குடா. இன்டர்நேஷனல் இன்டர்நேஷனல் இஷ்யூவா கிட, சர்வதேச பிரச்சனை கிட, நான் பாத்துக்கிறேன், நீ அட்ரான்னு அடிச்சு தூக்கிடுவான். இன்னைக்கு எல்லை தாண்டி போன என் மீனவனை பிடிச்சி வச்சுக்கிட்டு தூக்குல போடுவேன்ற, தூக்குல. நான் வந்துட்டேன்னா ஒரு சிங்கள மாணவங்க படிச்சு இங்க ஒரு தொழில் நடத்தி போயிட முடியும்னு நினைக்கிறியா நீ?